வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் எல்லோரும் எதிர்பார்க்கும் ஒன்று பணம். ஆனால் அதை குறித்தும் அதை பெறும் வழிகளை நம்மால் ஒவ்வொருவருக்கும் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. ஏன் தெரியுமா? சில ரகசியங்களை சொல்லும்போது அதன் சக்தி குறைந்துவிடும். சில விஷயங்களில் மௌனமாக இருந்தால்தான் செல்வம் பெருகும். இந்த வீடியோவில் நாம் புத்தர், திருவள்ளுவர், ஆன்மீக ஞானிகள் கூறிய 7 ரகசியங்கள் மற்றும் இதனை ஏன் யாரிடமும் பகிரக்கூடாது என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். நீங்கள் பணம் சம்பாதிக்க விரும்பினால் இதை உங்கள் மனத்தில் மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். ரகசியம் 1. உங்கள் கனவுகளை யாரிடமும் சொல்லாதீர்கள். மிகவும் பெரிய பலம் உண்டாகும் இடம் உங்கள் மனக்கனவுகள். நீங்கள் எதிர்காலத்தில் யாராகப் போகிறீர்கள், எப்படி வாழப்போகிறீர்கள், அது உங்கள் உள்ளுணர்வுடன் உறவானது. அதை மற்றவரிடம் சொன்னாலே அவர்கள் அச்சமோ சந்தேகமோ விமர்சனமோ உங்கள் சக்தியை குறைக்கும். எது முழுமை பெறவில்லையோ அதை வெளிக்கொணர வேண்டாம். உங்கள் கனவுகள் உங்கள் உள்ளத்தில் ஒரு தேவேந்திர கோவிலாக இருக்கட்டும். அதை பாதுகாத்தால் அது நிச்சயமாக நிகழும். ரகசியம் 2. நீங்கள் பணம் சம்பாதிக்கும் வழியை யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்கள் வருமானம் எப்படி வருகிறது? கணக்கு, வியாபாரம், இலவச வாய்ப்பு, வேலையா? இது ஒரு தனிப்பட்ட விஷயம். நீங்கள் சொல்வது பிறருக்கு போட்டியாகவோ பொறாமையாகவோ மாறலாம். மௌனம் என்பது பணம் ஈர்க்கும் பாதுகாப்பு கவசம். முன்னோர் சொன்னது போல பணமுள்ளவனாக தெரியாமல் இருப்பதுதான் உண்மையான செல்வ வாழ்வு. ரகசியம் 3. தானம் செய்கிறீர்கள் என்றால் அதை கூற வேண்டாம். சிலர் உணவாக, சிலர் பணமாக, சிலர் அறிவாக உதவுகிறார்கள். இவை அனைத்தும் ஒரு புனித செயல். அதைச் சொன்னாலே அது வீணாகிவிடும். தானம் என்றால் அதில் சத்தம் இருக்கக்கூடாது. வலது கையால் கொடுக்கும் தானத்தை இடதுகை கூட அறியக்கூடாது. அதுவே உண்மையான கர்மம். அது பணத்தையும் தர்மத்தையும் திருப்பி உங்களுக்கு தரும். ரகசியம் 4. உங்கள் எதிரிகளைப் பற்றி பேசாதீர்கள். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினால் உங்கள் மனதில் எதிரிகள், பழிவாங்கும் எண்ணங்கள், நம்பிக்கை இல்லாத எண்ணங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் நினைக்கும் ஒவ்வொரு நபருக்கும் உங்கள் ஆற்றலை கொடுக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் எதிரியை நினைத்தால் உங்கள் பணம் போகும், திரும்பி வராது. அதனால் எதிரிகளைப் பற்றி மூச்சுவிடும் அளவு கூட நினைக்காதீர்கள். ரகசியம் 5. உங்கள் இலக்குகளை முடியும் வரை யாரிடமும் பகிர வேண்டாம். நீங்கள் ஒரு சொத்து வாங்கப் போகிறீர்கள், புதிய வியாபாரம் தொடங்கப் போகிறீர்கள், புதிய சிந்தனையை செயல்படுத்தப் போகிறீர்கள்.
அதனை முழுமை பெறும் வரை பகிராதீர்கள். அந்த ஆரம்ப சக்தியே உங்கள் வெற்றிக்கு அடித்தளம். அதை வெளியில் சொன்னால் சிலர் கேட்பார்கள், சிலர் கேள்வி எழுப்புவார்கள், சிலர் விசாரணை செய்வார்கள். அதன் சக்தி சிதையும். ரகசியம் 6. உங்கள் பணநிலை மற்றும் சொத்து விபரங்களை வெளியிட வேண்டாம். நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள், எவ்வளவு இருக்கிறது, எப்படி சேர்த்தீர்கள், இவையெல்லாம் உங்கள் கண்ணுக்குள் இருந்தால் போதும். ஏனெனில் பணம் உங்களுக்குள் இருக்கட்டும், அது தெரிந்தால் பகைவரும் சேரும். அதனால்தான் சிலர் அதிக செல்வத்தில் இருந்தும் அமைதியாக வாழ்கிறார்கள். பிறரிடம் அதை காட்டும்போது சோதனைகள் அதிகம். மௌனம் என்பது செல்வ கோபுரத்தின் பாதுகாப்பு. ரகசியம் 7. உங்கள் ஆன்மீக பயணத்தை வெளிப்படுத்த வேண்டாம். நீங்கள் ஜபம் செய்கிறீர்களா? தியானம் செய்கிறீர்களா? விரதம், பிரார்த்தனை, பூஜை, அது மிகவும் சக்தி வாய்ந்த உள்வேலை. அதனை பிறரிடம் பகிரும்போது அந்த சக்தி மெதுவாக வெளியேறும். ஆன்மீகம் என்பது வெளிக்காட்சி அல்ல, அது உள்ளார்ந்த உண்மை. சாமர்த்தியம் இருக்கலாம், ஆன்மீகமும் இருக்கட்டும். அதன் வெளிப்பாடு உங்கள் முகத்தில் தானாக தெரியும். நண்பர்களே, இந்த 7 ரகசியங்கள் உங்கள் உள்ளத்தில் பதிந்துவிட்டதா? இந்த உலகத்தில் நம்மிடம் இருக்கும் உண்மையான செல்வம் நம் எண்ணங்கள், நம் நம்பிக்கை, நம் செயல்கள், நம் மௌனம். மௌனம் என்பது மனவளர்ச்சி. மௌனம் என்பது ஈர்ப்பு. மௌனம் என்பது நம்பிக்கையின் வெளிப்பாடு. நீங்கள் இந்த 7 ரகசியங்களை உங்கள்